திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 9, பாயிரம் கடவுள் வணக்கம், பரசிவ வணக்கம், பாடல் 2. பரசிவ வணக்கம் என்ற பகுதியில் இரண்டாவது பாடல் பின்வருமாறு. அண்டங்களெல்லாம் அணுவாக அணுக்களெல்லாம் அண்டங்களாக பெரிதாய் சிறிதாயினானும் அண்டங்கள் உள்ளும் புறம்பும் கரியாயினானும் அண்டங்கள் ஈன்றாள் துணை என்பர் அறிந்த நல்லோர் என்பது திருப்பாடல். இதனை சிற்சக்தி வணக்கம் என்றும் குறிப்பிடுகின்றார்கள் சில உரையாசிரியர்கள். இந்த பாடலின் பொருள், எல்லா அண்டங்கள் அணுவாக பெரிதாக இருக்கும்படி, அதாவது தன்னுடைய அளவை நோக்கும்போது எல்லா அண்டங்களும் அணுவாக நிற்க பெரிதாக நிற்பவர் சிவபெருமான். அணுக்களெல்லாம் அண்டங்களாக சிறிதாயினான், அதாவது எல்லா அணுக்களும் அண்டங்களாக நிற்க சிறிதாக இருப்பவர். அண்டங்களின் உள்ளும் புறம்பும் உள்ள பொருள்களுக்கு சாட்சியாய் நிற்பவர் அவர் சிவபெருமான். அவரை வேத ஆகமங்களை உணர்ந்த பெரியோர்கள் அவ்வண்டங்களை பெற்ற உமையாளுடைய கணவன் என்று போற்றுவார்கள் என்பது இந்த திருப்பாடலின் பொருள். சுத்த பிரபஞ்சம், அசுத்த பிரபஞ்சம், மிஸ்ர பிரபஞ்சம் என்று மாயாகாரியமாக இருக்கின்ற பிரபஞ்சங்கள் மூன்று. இந்த மூன்று பிரபஞ்சங்களும் அண்டத் தொகுதிகளாக இருப்பவைகள். இந்த மூன்று பிரபஞ்சங்களிலும் 36 தத்துவங்களும் 224 புவனங்களும் இவைகளெல்லாம் 5 கலைகளாகவும் வகுக்கப்பட்டு பிரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அண்டத் தொகுதிகளெல்லாம் அணுவாகி மகா சம்ஹார காலத்தில் இவைகள் உண்டாவதற்கு காரணமான காரண மாயையில் ஒடுங்கும். அந்த காரண மாயை சிற்சக்தியில் ஒடுங்க, சிற்சக்தி தனக்கு ஆதாரமாகிய சிவத்தில் ஒடுங்கி சின்மாத்திரையாய் சேடித்து தானே தானாய் நிற்கும். அப்படி அண்டத்தொகுதிகளெல்லாம் அணுக்கள் போன்று ஆகி பெருமானிடம் அடங்க அவர் மிக பெரியவராக இருப்பார். அதே போன்று இந்த அண்டங்களெல்லாம் எப்படி ஒடுங்கியதோ அதே போன்று உற்பத்தி நடக்கும். மண்ணில் குடம் போன்று அவினாபாவத்தால் மீண்டும் இந்த அண்டங்களெல்லாம் சிருஷ்டி செய்யப்படும். சக்தி சங்கல்பித்த வழி காரணமாயையின் காரியங்களாக இவைகளெல்லாம் விரியும். எனவே அணுக்கள் போன்று ஒடுங்கிய அண்ட நிறைகளெல்லாம் முன்போல விரிந்து தோன்று மிக பெரியதாக ஆகிவிடும். அந்த அண்டங்களுக்கு உள்ளேயெல்லாம் வியாபித்து பெருமான் இந்த அண்டங்களெல்லாம் இயங்குவதற்காக நிற்பார். இவற்றின் உள்ளும் புறமும் வியாபித்து நிற்பார். இந்த அண்டத்தின் மிகச் சிறிய பகுதியான அணுக்கள் அண்டங்கள் என்று சொல்லும்படி அவர் சிறியதாக, நுண்மையாக, நுட்பமாக, சூக்ஷ்மமாக இருப்பார். இந்த அண்டங்களெல்லாம் அணுக்கள் என்று சொல்லும்படி மிக பெரிதாக வியாபகமாக இவற்றை கடந்தும் இருப்பார். அப்படி இருப்பதோடு மட்டுமல்லாமல் அண்டங்கள் தோன்றுவதற்கும் ஒடுங்குவதற்கும் அவை காரியப்படுவதற்கும் பெருமானே சாட்சியாக இருந்து அவருடைய சந்நிதி மாத்திரையில் சங்கல்பத்தினால் மாயையின் இந்த காரியங்களெல்லாம் நிகழும். இவற்றையெல்லாம் சிவபெருமான் தன்னுடைய சக்தியை கொண்டு செய்கின்றார். அப்படி காரிய காரண ரூபமான தோற்றக்கேடுகளை அந்தந்த இயல்பில் பிறழாமல் பயப்பிக்கும் சதுரப்பாடு உடைய துணைவியாகிய சிற்சக்திக்கு ஆதாரமாகிய துணைவனாய் சிவபெருமான் நிற்பார் என்று இப்படியெல்லாம் பெருமானை யார் போற்றுவார்கள் என்றால் பதி பசு பாசங்கள் என்ற திரிபதார்த்த உண்மைகளை அனாதி நித்தியம் என அறுதியிட்டு உரைக்கும் பதிநூலாகிய வேத ஆகமங்களின் துணிபுகள் இவற்றை அறிந்த நல்லோர் இவ்வாறு பெருமானை துதிப்பார்கள். பெருமான் அண்டங்களெல்லாம் அணுக்கள் என்று சொல்லும்படி மிக பெரியதாக இருப்பதும் அணுக்களெல்லாம் அண்டங்கள் என்று சொல்லும்படி மிகச் சிறியதாக இருக்கும் தன்மையும் பல்வேறு நூல்களிலே எடுத்து இயம்பப்படுகின்றன. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பருந்தன்மை வளப்பருங்காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்றெழில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன இல் நுழை கதிரின் துண்ணணு புரைய சிறியவாக பெரியோன் என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாசகத்திலே அருளியிருக்கின்றார். ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பாவில் அண்டம் ஓர் அணுவாம் பெருமை கொண்டு அணு ஓர் அண்டமாம் சிறுமை கொண்டு என்று அருளப்பட்டிருக்கின்றது. வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியன் என்று திருவாசகம் சிவபுராணத்தில் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளியிருக்கின்றார்கள். நுண்ணியன் மிகப் பெரியான் நோயுளார் வாயுளான் தண்ணியன் வெய்யான் தலைமேலான் மனத்துள்ளான் திண்ணியான் செங்காட்டங்குடியான் செஞ்சடை மதிய கண்ணியான் கண்ணுதலான் கணபதீச்சரத்தானே என்பது ஒன்றாம் திருமுறை 61வது திருப்பதிகம் 6வது திருப்பாடல் எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் அருளியது. சிவப்பிரகாசம் செலவரிதாய் செல்கதியாய் சிறிதாகி பெரிதாய் திகழ்வது தற்சிவம் என்பர் தெளிந்துள்ளோரே என்று அருளுகின்றது. அனோரணீயான் மகதோ மகீயான் என்று உபனிஷத் கூறுகின்றது. இவ்வாறு எம்பெருமான் பெரிதான இருப்பதற்கெல்லாம் பெரிதாகவும் சிறியதாக இருப்பதற்கு உள்ளே சூக்ஷ்மமாகவும் இருப்பதன் தாத்பரியத்தை தன்மையை திருவருட்பயன் பதிமுதுநிலை மூன்றாவது குறள் கூறுகின்றது. பெருமைக்கும் நுண்மைக்கும் பேர் அருட்கும் பேற்றின் அருமைக்கும் ஒப்பின்மையான் என்று கூறுகின்றது. இறைவனாரினுடைய பெருமை பெரிய தன்மை என்பது எல்லா பொருளையும் தன்னுள் வியாபியமாய் அடக்கிக் கொண்டு அவற்றினும் பெரிய பொருளாய் சர்வ வியாபகமாக நிறைந்து இருக்கும் கடவுள் தன்மை. எம்பெருமான் சிறியவற்றுக்கெல்லாம் சிறியதாக சூக்ஷ்மமாக இருப்பது, நுண்மையாக இருப்பது எல்லா பொருட்களின் உள்ளும் அதிநுட்பமாய் கலந்து நிற்கும் இறைத்தன்மை. அவ்வாறு இருப்பதன் காரணம் அது இறைவனார் உயிர்கள் மீது கொண்ட பேரருள். இக்கலப்புக்கு காரணமாய் உயிர்களிடத்து கொண்ட எல்லையில்லாத பெரும் கருணையே ஆகும். எவரும் எளிதில் இதை உணர்ந்து பெற முடியாத மிகவும் அரிய பொருளாயிருக்கும் தன்மை இறைவனாரின் தன்மை. பதிப்பொருள் எல்லா பொருளையும், அதாவது ஜடம் சித் என்ற எல்லா பொருட்களையும் தன்னுடைய பெரு வியாபகத்துள் தன்னுடைய அருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படி வைத்து காக்கின்ற கருணைத்தன்மை. அதோடு அகிலாண்ட கோடி அண்டங்கள் அனைத்திற்கும் எல்லாவற்றின் உள்ளே அகத்திலே நுண்மையாய் கலந்து நின்று அவற்றை நிலைக்கச் செய்கின்ற கருணைத்தன்மை. இவைகளையெல்லாம் உயிர்களின் அனுபவத்தின் பொருட்டு உடனாய் நின்று செலுத்தி புரிகின்ற பெரும் கருணை, அதுவே இறைவனாரின் பரங்கருணை, வளர்கின்ற கருணை என்றெல்லாம் போற்றப்படுகின்றது. கேளில் பரங்கருணை என்றும் கோதில் பரங்கருணை என்றும் எல்லையில் மா கருணை கடல் என்றும் திருவாசகம் இதனை கூறும். இந்த ஒரு பிறவியில் அன்றி பல பிறவிகளில் செய்த வழிபாட்டால் குரு ஞானம் பெற்று அடையத்தக்க பெருஞ்செல்வமாகிய வீடு பேற்றை உடைய ஒப்பற்ற பொருளாக இருப்பவன் இறைவன். இறைவனாரின் இந்த தன்மைகளை பரியர் நுண்ணியர் பார்த்தற்கரியவர் எனவும், நுண்ணியான் மிகப் பெரியான் எனவும், அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அணுவை யாருக்கும் தெரியாத தத்துவனை கடந்து நின்ற பெரியானை என்றும், பெருமைக்கு அண்டம் அணுத்தர அணு அண்டத்து நின்று நுணங்கிய தண்டாச்சீர்த்தி எனவும், அண்டம் ஓர் அணுவாம் பெருமை கொண்டு அணு ஓர் அண்டமாம் சிறுமை கொண்டு எனவும் தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, ஞானாமிர்தம் போன்ற நூல்கள் கூறுகின்றன. இந்த தன்மைகள் காரணமாகத்தான் ஆகமங்கள் இறைவனாரை அனௌபமய என்று உபமானம் சொல்வதற்கு முடியாது. அவனுடைய பெருமைக்கும் நுண்மைக்கும் கருணைக்கும் உபமானம் கூற முடியாது என்ற கருத்து அமைய அனௌபமய என்று கூறுகின்றது. இத்திருப்பாடல் பரசிவ வணக்கமாக சிற்சக்தி வணக்கமாக அமைவதால் இறைவனாரினுடைய ஸ்வரூப குணங்கள் அனைத்தும் விளங்கும்படி அமைகின்ற மிக அரிதான அருமையான திருப்பாடலாக அமைகின்றது. வேதம் நான்கும் விழுப்பெரு முனிவரும் ஆதிநின் திறம் ஆதலின் மொழிவது பெரியதில் பெரியை என்றும் அன்றே சிறியதில் சிறியை என்றும் என்று கோயில் நான்மணி மாலை கூறுகின்றது. ஆழாதே ஆழ்ந்தான் அகலாது அகலியான் ஊழால் உயராதே ஓங்கினான் சூழொளி நூல் ஓதாது உணர்ந்தான் நுணுகாது நுண்ணியான் யாதும் அணுகாது அணுகியான் ஆதி என்று திருக்கயிலாய ஞான உலா கூறுகின்றது. அருவுருவம் குறிகுணங்கள் முதல் ஈறு கட்டு வீடனைத்தும் இன்றி பெருமையதாய் நுண்ணியதாய் பேருணர்வாய் ஆனந்தப் பிழம்பாய் எங்கும் ஒரு முதலாய் அழிவின்றி ஓங்கொளியாய் நிறைந்துள்ளதாய் உயிர்கள்தோறும் விரவி உடன் தொழில்படுத்து புலங்கொளுத்தி வீடுய்க்கும் பதியாம் எம்மை என்று காஞ்சிப்புராணம் தழுவ குழைந்த படலம் அருளுகின்றது. இவ்வாறு பரசிவ வணக்கத்தின் இரண்டாவது திருப்பாடல் அது சிற்சக்தி வணக்கமாகவும் அமைகின்றது. இதற்கு அடுத்த திருப்பாடல் சொக்கலிங்கமூர்த்தி வணக்கமாக அமைகின்றது. பூவின் நாயகன் பூமகள் நாயகன் காவின் நாயகன் ஆதிக் கடவுளர்க்கு ஆவி நாயகன் அங்கயற்கண்ணி மாதேவி நாயகன் சேவடி ஏத்துவாம். பூவில் நாயகன் என்பது தாமரை மலரை ஆசனமாக உடைய பிரம்மாவை குறிக்கின்றது. பூமகள் நாயகன் என்பது செந்தாமரை மலரில் இருக்கும் திருமகள் என்ற மகாலட்சுமியின் தலைவனான விஷ்ணுவை குறிக்கின்றது. காவின் நாயகன் என்பது கற்பகத் தருவிற்கு தலைவனாகிய இந்திரனை குறிக்கின்றது. இவ்வாறு இவர்கள் முதலான தேவர்களுக்கெல்லாம் ஆவிநாயகன், அதாவது பிராணநாதனாக இருப்பவர் சொக்கலிங்க பெருமான். அவரே அழகிய அங்கையற்கண்ணி அம்மை, அழகிய மீன் போன்ற கண்களை உடையவராகிய அங்கையற்கண்ணி அம்மையாகிய மீனாட்சி தேவி என்ற மாதேவியின் நாயகன், பெருமை பொருந்திய உமாதேவியாரின் தலைவன் அவரே சொக்கநாத பெருமான். அவருடைய சிவந்த திருவடிகளை துதிப்போம். பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் முதலான தேவர்களுக்கும் இன்னும் மற்றைய உயிர் வர்க்கங்களுக்கெல்லாம் உயிர் போன்று இருக்கின்ற தலைவன் அவரே மீனாட்சி அம்மையாகிய மாதேவியின் தலைவனுமாக இருக்கின்ற சிவபெருமான் அவரே சொக்கலிங்கமூர்த்தி. அவருடைய சிவந்த திருவடிகளை துதி செய்வோம். தேவி விளையாட்டு உடையவள். பிரம்மன் முதலிய தேவர்களுக்கெல்லாம் சுதந்திரம் இன்மையும் தனது சுதந்திர சக்தியால் குண்டலி சக்தியின் வழியாய் பிராணனாய் நின்று அக்ஷரங்களைக் கொண்டு மூர்த்திகளை செலுத்தும் தன்மையும் விளக்குவதற்காக ஆவிநாயகன் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் பெருமானை போற்றுகின்றார். இதற்கு அடுத்ததாக மீனாட்சி அம்மை துதி அமைந்திருக்கின்றது. பங்கையர்கண் அரிய பரம்பரன் உருவே தனக்குரிய படிவமாகி இங்கு அயற்கண் உலகம் எண்ணிறந்த சராச்சரங்கள் ஈன்றும் தாழா கொங்கையர்கண் மலர் கூந்தல் குமரி பாண்டியன் மகள் போல் கோலம் கொண்ட அங்கையற்கண் அம்மை இரு பாதப்போது எப்போதும் அகத்துள் வைப்பாம். பிரம்மனும் அணுகுவதற்கு அரிதான சிவபெருமான் திருவுருவே தனக்குரிய திருவுருவமாகப் பெற்று இந்த இடத்திலும் இன்னும் மற்றைய இடங்களிலும் இடமகன்ற உலகங்கள் எல்லாவற்றையும் இன்னும் அளவற்ற சராச்சரங்கள் இயங்குகின்ற மற்றும் நிற்பனவாகிய சராச்சரங்கள் அனைத்தையும் ஈன்றெடுத்தாலும் கூட தளராத கொங்கையும் இருள் போலும் தேன் நிறைந்த மலர்களை அணிந்த கூந்தலையும் உடைய கன்னியாகிய எம்பெருமாட்டி மலயத்வஜ பாண்டியனின் திருமகளாரைப் போல திருவுருவம் தாங்கிய அங்கையர்கண் அம்மையார் மீனாட்சி தேவியின் திருவடி மலர்கள் இரண்டனையும் எப்போதும் என் அறிவின் கண்ணே வைத்து சிந்திப்போம் என்பது இதன் பொருள். மலயத்வஜ பாண்டியின் வேள்வியில் 3 வயது பெண்ணாக வந்தருளியதால் பாண்டியன் மகள் போல் கோலம் கொண்ட என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் போற்றுகின்றார். பிரபஞ்சம் காரியப்படும் பொருட்டு பராசக்தி வடிவமாய் நிற்பதால் அப்பராசக்தியும் பெருமானது வடிவமே ஆகும். அந்த பரம்பரனுடைய உருவே தனக்குரிய வடிவமாகி சிவபெருமானின் திருவுள்ளத்துக்கு ஈடாக பராசக்தி, இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என்று திரோதான சக்திகளுமாய் அருவம் உருவம் அருவுருவமாய் நின்று சேதனா சேதனங்களாய் உள்ள பிரபஞ்சங்களை ஈன்றும் தன்னியல்பு திரியாமல் இருப்பதால் உலகங்கள் அனைத்தும் ஈன்றும் தாழா கொங்கை குமரி என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் போற்றுகின்றார். ஓருடம்பினை ஈருருவாகவே என்று தேவாரம் கூறுகின்றது. சிவஞான சித்தியார் சிவன் சக்தி தன்னை ஈன்றும் சக்திதான் சிவத்தை ஈன்றும் உவந்து இருவரும் புணர்ந்து இங்கு உலகு உயிர் எல்லாம் ஈன்றும் பவன் பிரம்மச்சாரியாகும் பான்மொழி கன்னியாகும் என்று போற்றுகின்றது. சிவ தத்துவத்திலிருந்து சக்தி தத்துவம் தோன்றியும் சக்தி தத்துவத்திலிருந்து சாதாக்கிய தத்துவம் தோன்றியும் உவந்து உவப்புற்று இருவரும் கூட இவ்விடத்து ஜடமும் சேதனமுமாகிய பிரபஞ்சங்களெல்லாம் தோன்றினாலும் கூட சிவபெருமான் பிரம்மச்சாரி ஆவார். சிவசக்தி கன்னிகை ஆவாள்.
முன் தவ விசேஷத்தால் முதல்வன் அருள் பெற்ற ஞானிகளுக்கு மட்டுமே இதன் தன்மை தெரியும். என்ன என்றால் சக்தியும் சிவமுமாக எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் நடித்துக் காட்டும் செயல்களெல்லாம் நம்மனோருக்காக நடத்தும் நாடக மாத்திரையே அன்றி வேறு இல்லை என்பது ஞானிகளுக்கு மட்டுமே விளங்கும். சிவ தத்துவத்திலிருந்து சக்தி தத்துவம் தோன்றும், சக்தி தத்துவத்திலிருந்து சதாசிவ தத்துவம் தோன்றும். சதாசிவ தத்துவத்திலே சிவமும் சக்தியும் கூடியதால் ஜடமும் சேதனமுமாகிய பிரபஞ்சங்களெல்லாம் தோன்றும். அவ்வாறு ஆனாலும் இத்தன்மையான இச்செயல்களெல்லாம் உயிர்கள் பொருட்டாக நடித்து காட்டும் நாடக மாத்திரையே அன்றி வேறு இல்லை. உயிர்கள் உய்ய வேண்டும் எனும் பெரும் கருணையால் முதல்வன் சிவமும் சக்தியுமாகி ஜடமும் சேதனமாகிய பிரபஞ்சங்களையெல்லாம் தோற்றுவித்து ஐந்தொழில் செய்கின்றார். இவ்வாறு சக்தியும் சிவமுமாக பிரிந்தும் கூடியும் செய்யும் செயல்களெல்லாம் முதல்வனார் நடித்து காட்டும் நாடகமே என்று ஞானிகளுக்கு அனுபவ முறையாக விளங்கும். இப்படி பெருமானும் பெருமாட்டியும் இந்த பிரபஞ்சங்களையெல்லாம் ஈன்றெடுத்தாலும் கூட சிவன் பிரம்மச்சாரி ஆவார், சிவசக்தி கன்னிகையே. எப்படி என்றால் பிரம்மச்சாரியும் கன்னியும் போகத்தில் விருப்பம் இல்லாது இருப்பது போல தனக்கென ஒரு விருப்பமுமின்றி ஆன்மாக்கள் பொருட்டு செய்கின்ற அருள் கருணைதான் இது. எனவே சிவன் பிரம்மச்சாரி, சக்தி கன்னியாக இருக்கின்றனர். அதுவே இந்த திருப்பாடலில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் சராச்சரங்கள் ஈன்றும் தாழா கொங்கையர் கண் மலர் கூந்தல் குமரி பாண்டியன் மகள் என்று போற்றுகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.